இருந்தேன், உன்னை போல் நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்ட. ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு கடிந்து கொள்ளுகிற காலம் வரும். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? கடிந்து கொள்ளுகிற காலம் வரும். பாருங்க, இந்த உலகத்துல நம்ம ரொம்ப வருஷம் நம்ம இருக்க போறதே கிடையாது. கொஞ்ச நாள் எழுபது வருஷம், அதுக்கும் போனால் எண்பது வருஷம். இது இடையில எத்தனை ஆக்சிடென்ட்டு என்னன்னு சொல்லி நம்மளால் என்ன பண்ண முடியாது. நிச்சயம் கிச்சனில் போய் சமைக்கிறோம், உயிரோட இருப்போமாங்கிறது நிச்சயம் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயம் கிடையாது. நம்ம நாளைக்கு இருப்போமாங்கிறது நிச்சயம் கிடையாது. இதில் எல்லாத்தையும் போட்டு நம்ம யோசிச்சுட்டு இதை பண்ணலாமா, அது பண்ணலாமா, சொத்து சேர்த்து வைக்கலாமா, நகை பணத்தை சேர்த்து வைக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், பிரயாசப்படுகிறோம். நம்ம ஓட்டி செஞ்சால் ஐநூறுரூபா கிடைக்குமேன்னு சொல்லி நம்ம ஞாயிற்றுக்கிழமையில ஓடி போயிடுறோம், அப்படிதானே? ஆனால் தேவ சமூகத்தில் நம்ம வந்து அமர்ந்திருக்கிறது இல்லையே. எழுபது வருஷம் தாங்க இது. நாம் வாழ போகிறது என்னது? வாடகை வீடு தான். இந்த வீட்டை நம்ம காலி பண்ணிட்டு என்ன போக போகிறோம்? வேறு வீட்டுக்கு நம்ம போய் தான் ஆக போகிறோம். அப்போ நாம் என்ன செய்யணும்? பரிசுத்தப்படுத்தணுமே நம்மளை. இன்னும் நம்மளை பரிசு நம்ம எப்படி இருக்கலாம்? ஆண்டவருக்கு விருப்பம் எப்படி இருக்கலாம்? நகத்தை நோண்டின்னு இருக்கலாமா? என்ன பண்ணோம்? இன்னும் எப்படி நம்ம இருக்கணும்னு சொல்லி பிரயாசப்படணும். வேதத்தை இன்னைக்கு எத்தனை பேர் பைபிள் படிச்சிங்க? கை தூக்குங்க பால். நான் பை உண்மையாக நான் பைபிள் படித்தேங்க்கா சொல்லு. கார்த்தி.